கிடக்கிறான், தமிழச்சி அம்மனமா கிடக்கிறா, கண்டையம் பணம் எல்லாம் கற்பழிச்சு கொலை செய்கிறேன். இங்க நூத்தி இருபத்தி ஏழு தளபதி இருக்கிறேன். சின்ன தளபதி, பெரிய தளபதி, சந்து தளபதி, பொந்து தளபதி, வந்த தளபதி, நொந்த தளபதி. ஏடை என்ன தளபதி கண்ட? எந்த படையை நீ இயக்குன? எந்த படையை இயக்குன சொல்லு? தமிழ் தேசியனத்திற்கென்று ஆறு படையை கட்டி ஒரு நாட்டை கட்டி நிர்வகித்து உலக அரங்கிற்கு இனத்தின் வீரத்தையும் மானத்தையும் உயர்த்தி காட்டி என் தலைவனே போட்டுக்கொள்ளடையா தளபதி என்று சும்மா. ஏன்னா தமிழனை சில்லற பயல்கள் நினைக்கிறது, சில்லற பயல்கள். இவனே அப்படித்தானே பேசிட்டு இருக்கான். திரையரங்கில் போய் கத்துறது, உணர்ச்சி வசப்படுறது, கூச்சப்படுறது, அப்படியே பூட்டிக்கிட்டு உள்ள தீ வச்சு கொளுத்தி விட்டு போனான் அயோக்கிய பயல். எல்லா பயலும் எட்டு தாளில் சுவரொட்டி வள்ளுவர் கொடுத்துட்டு ஒரு எடுபடி எடுபட்ட பையன் நான் பாக்குறேன். கடவுளே வா காத்திருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றம். நாங்கெல்லாம் அதை கூட்டி பெருக்கி வாசல்ல முறவா செஞ்சு உட்காந்துக்கோண்டா நாய்.